Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, இன்று முதல் புது ரூல்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் முதல் சிலிண்டர் விலை வரை என்னென்ன மாற்றங்கள் தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஜூன் ஒன்றாம் தேதி பல்வேறு அரசு சேவைகளின் செயல்பாட்டில் மாற்றங்களை கொண்டு வரப்படும். அந்த வகையில் ஒவ்வொரு புதிய மாத தொடக்கத்தில் பல துறைகளுக்கான விதிகள் மாறும். அனைத்து துறைகளிலும் ஒரே சீரான தன்மையை பராமரிக்க புதிய மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து மாற்றங்களை செயல்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த வகையில் இன்று தொடங்கியுள்ள ஜூன் மாதத்தில் சாலை மற்றும் போக்குவரத்து அமைச்சகம் ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான புதிய விதிகளை அமல்படுத்த உள்ளது. மேலும் எல்பிஜி கேஸ் சிலிண்டர்களின் விலையும் மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று முதல், அதாவது ஜூன் ஒன்று மாறும் விஷயங்களின் பட்டியலில் ஓட்டுநர் உரிமத்தை பெறுதல். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஓட்டுநர் உரிமத்தை பெறுவதற்கான செயல்முறை சில மாற்றங்களுக்கு உள்ளாகும். ஏனெனில் சாலை மற்றும் போக்குவரத்து அமைச்சகம் விண்ணப்பதாரர்களுக்கு தனியார் வசதிகளில் ஓட்டுநர் சோதனைகளை எடுக்க விருப்பம் அளித்துள்ளது. தனியார் ஓட்டுநர் சோதனை எடுத்துக்கொள்ளும் வசதிகளை அரசாங்கம் சான்றளிக்கும். ஓட்டுநர் உரிமத்தை பெற விண்ணப்பதாரர்கள் தங்களின் ஓட்டுநர் உரிம தேர்வை எடுத்து வெற்றிகரமான சான்றிதழை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில், அதாவது ஆர்டிஓ அலுவலகத்தில் சமர்ப்பிக்கலாம். மேலும் ஆதார் அட்டையை புதுப்பித்தல். உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள தவறுகளால் நீங்கள் அரசாங்க துறைகளை சுற்றி வருகிறீர்கள் என்றால் ஜூன் பதினான்காம் தேதிக்குள் உங்களின் தனிப்பட்ட விவரங்களை மாற்றிக்கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. மக்கள் தங்கள் விவரங்களை ஆன்லைனில் மாற்றலாம் அல்லது அருகில் உள்ள பொது சேவை மையத்தில் புதுப்பித்துக் கொள்ளலாம். மேலும் வங்கி விடுமுறைகள். வங்கி விடுமுறைகளின் பட்டியல் மாநிலத்திற்கு மாநிலம் மாறுபடும், குறிப்பாக பிராந்திய வங்கிகளுக்கு. ஆனால் தேவையற்ற தொந்தரவுகளை தவிர்க்க அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய பொதுவான விடுமுறை பட்டியல் உள்ளது. ஜூன் மாதத்தில் இரண்டாவது மற்றும் நான்காவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் உட்பட பத்து நாட்கள் வங்கி விடுமுறைகள் இருக்கும். மேலும் சிலிண்டர்களின் விலைகள். ஒரு புதிய மாதத்தின் தொடக்கத்தில் எல்பிஜி சிலிண்டர்களின் விலைகள் மாற்றங்களுக்கு உள்ளாகின்றன. மேலும் ஜூன் மாதத்தில் அவை மேலும் குறையக்கூடும். தகுதியான குடும்பங்களுக்கு மானியம் வழங்கும் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா போன்ற வீடுகளில் சமையலுக்கு எல்பிஜி சிலிண்டர்களை பயன்படுத்துவதை ஊக்குவிக்க அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.